ஒரு குட்டி கதை. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். நண்பர் இருவர் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது ஒருவன் மற்றவனிடத்தில் சொன்னான், நண்பா, ஒரு காரியத்தை குறித்து பேசுவதற்கு முன்பு நன்கு யோசித்து பேசு, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடாதே அப்படின்னு சொன்னான். ஆனால் அதை கேட்டுக்கொண்டிருந்த நண்பனோ அலட்சியமாக, ஏன் இப்போ இப்படி பேசினால் என்ன பெருசாக ஆகிடும்? அதற்கு மற்றவன் சொன்னான், ஒன்றுமாகாது, குதிரை வாங்கினவன் நிலைதான் உனக்கும் வரும் என்றான். அது என்ன புது கதை சொல்லுகிறாய் என்று நண்பன் கேட்டான். அதற்கு மற்றவன், அது புது கதையெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு அனுபவ கதை, அதை உனக்கு நான் சொல்கிறேன் கேளு. ஒரு ஊரில் முரடனான ஒருவன் இருந்தான். அவனிடம் ஒரு குதிரையும் இருந்தது. ஒரு நாள் அந்த முரடன் தன் குதிரையின் மேல் உட்கார்ந்து கொண்டு சவாரி செய்து கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு எதிரே குதிரை வியாபாரி ஒருவன் தன்னுடைய குதிரையை இழுத்து கொண்டு வந்தான். குதிரை வியாபாரி இந்த முரடனிடம், ஐயா, இந்த குதிரையை 10 பொற்காசுகளுக்கு இந்த குதிரையை உங்களுக்கு தரேன், வாங்கிக்கிறீங்களா?